வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். இந்தியா சைப்ரஸ் நாடுகளுக்கிடையிலான நட்புறவு புதிய உச்சங்களை எட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்த 90 நாட்களில் பேரிடர் மேலாண்மை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் 8 லட்சம் விவசாயிகளுக்கு கார், குறுவை, சொர்ணவாரி சாகுபடி திட்டத்தின் கீழ் சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். திருவண்ணாமலை நந்தன் கால்வாய் திட்டத்தை செயல்படுத்த முதல் கட்டமாக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் சுமித் நாகல் ஆலன் வாஸ்னியை இன்று எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். இந்தியா சைப்ரஸ் நாடுகளுக்கிடையிலான நட்புறவு இனிவரும் காலங்களில் புதிய உச்சங்களை எட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சைப்ரஸ் அதிபர் நிக்கோலஸ் கிறிஸ்டோடவுலஸுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை இன்று மேற்கொண்ட பின்னர் இதனை தெரிவித்த பிரதமர், சர்வதேச அமைதி மற்றும் நிலைத்தன்மைக்கு இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து தொலைநோக்கு பார்வையுடன் செயலாற்றும் என்றார். சைப்ரஸ் நாட்டின் உயரிய விருதான மெக்கோரியஸ் 3 பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு அதிபர் வழங்கி கௌரவித்தார். இந்த விருதிற்கு நன்றி தெரிவித்த பிரதமர் 140 கோடி இந்திய மக்களுக்கு இவ்விருது வழங்கப்பட்டதாக பெருமிதம் தெரிவித்தார். நம் நாட்டின் கலாச்சார ஒருங்கிணைப்பு மற்றும் உலகம் ஒரே குடும்பம் என்ற உணர்விற்கும் நாட்டு மக்களின் வலிமை மற்றும் விருப்பங்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் இந்த விருது வழங்கப்பட்டதாக பிரதமர் குறிப்பிட்டார். முன்னதாக நிக்கோஷியா அதிபர் மாளிகைக்கு வருகை தந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு பாரம்பரிய வழக்கப்படி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சைப்ரஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு இரண்டாவது கட்டமாக G7 நாடுகளின் வருடாந்திர உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக இன்று கனடா புறப்படுகிறார். நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்த 90 நாட்களில் பேரிடர் மேலாண்மை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். புதுடெல்லியில் பேரிடர் மீட்புப்படை ஆணையர்கள் மாநாட்டில் இன்று உரையாற்றிய அமைச்சர், பேரிடரை எதிர்கொள்ள மாவட்ட அளவில் மேலாண்மை திட்டம் மிகவும் அவசியம் என்று சுட்டிக்காட்டினார். உயிரிழப்பு இல்லா நிலை என்ற இலக்கை எட்ட அரசு பயணிப்பதாக கூறிய அமைச்சர், கடந்த 10 ஆண்டுகளில் திறன், வேகம், துல்லியம், வலிமை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இயற்கை சீரிடர் தடுப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக குறிப்பிட்டார். காலநிலை மாற்றம், உலக வெப்பமயம் காரணமாக இயற்கை சீற்றங்கள் அதிகரிப்பது குறித்து உலக நாடுகள் கவலை கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பேரிடர் மேலாண்மை களத்தில் இந்தியா முன்னோடி நாடாக உருவாகும் நிலையில் தற்போது உள்ளதாக திரு அமித்ஷா எடுத்துரைத்தார்.
நாட்டின் 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான அறிவிக்கையை மத்திய அரசு இன்று வெளியிட்டது. இதன்படி லடாக், ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்கள், ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் மாநிலங்களை தவிர்த்து ஏனைய பகுதிகளில் 2027ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி முதல் கணக்கெடுப்பு தொடங்க வகை செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் சுதந்திரத்திற்கு பின்னர் நடத்தப்படும் 8வது கணக்கெடுப்பு இது என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் செவிலியர் அதிகாரி தேர்விற்கான பொது நுழைவுத்தேர்வு நார்செட் இனி ஆண்டுதோறும் இருமுறை நடத்தப்படும் என்று மத்திய சுகாதார குடும்ப நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இந்த தேர்வு முறை நடைமுறைப்படுத்தப்பட்டு நோயாளிகளுக்கு தொடர் சேவைகள் கிடைப்பது உறுதி செய்யப்படுகிறது. எய்ம்ஸுடன் இணைந்து மத்திய சுகாதார அமைச்சகம் இதற்கான முடிவை மேற்கொண்டுள்ளது. ஈரான் இஸ்ரேல் நாடுகளிடையே நடைபெறும் சண்டை 4வது நாளை எட்டிய நிலையில் ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த சம்பவத்தில் ஈரானில் 200க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்ததோடு 1000த்திற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் 8 லட்சம் விவசாயிகளுக்கு கார் குறுவை சொர்ணவாரி சாகுபடி திட்டத்தின் கீழ் சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தஞ்சையில் 635 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவடைந்த திட்டப்பணிகளை இன்று துவக்கி வைத்ததுடன் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பேசிய முதலமைச்சர் தஞ்சை மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட உள்ள திட்டங்களை பட்டியலிட்டார்.
ஒரத்தநாடு வட்டம் நடுவூர்ல 170 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 54 ஏக்கர் பரப்பளவில் 1 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட புதிய சேமிப்பு கிடங்கு அமையவிருக்கு. பூதலூர் வட்டம் செங்கிப்பட்டி பாளையப்பட்டி தெற்கு கிராமத்துல 256 ஏக்கர் பரப்பளவிலையும், பட்டுக்கோட்டை ராஜமடம் கிராமத்துல 113 ஏக்கர் பரப்பளவிலையும் சிப்காட் தொழிற்பேட்டை அமையவிருக்கு. பட்டுக்கோட்டையில புதிய பேருந்து நிலையம் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கு.
இந்நிகழ்வில் 588 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு முதலமைச்சர் வழங்கினார். இஸ்ரோ முன்னாள் அறிவியலாளர் நெல்லை முத்துவின் மறைவிற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தமது ஆறுதலையும் முதலமைச்சர் தெரிவித்துக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. திருவண்ணாமலை நந்தன் கால்வாய் திட்டத்தை செயல்படுத்த முதல் கட்டமாக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டத்தில் 18 வழித்தடங்களுக்கான மினி பேருந்து சேவை இன்று துவக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் இதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்றார். அரசின் நலத்திட்டங்கள் அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடையும் வகையில் அதிகாரிகள் செயல்பட அவர் அறிவுறுத்தினார். தேனி மாவட்டத்தில் நடைபெறும் வளர்ச்சி திட்ட பணிகளை விரைந்து முடிக்குமாறு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தேனியில் இன்று நடைபெற்ற அரசு துறை அதிகாரிகளுடனான ஆய்வுக்கூட்டத்தில் அவர் பேசினார். வருவாய், வேளாண்மை, கூட்டுறவு உள்ளிட்ட துறைகளில் 800க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு 13.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். வெள்ளை கொக்கு பறக்குதடி பாப்பா என்ற பிரபலமான தமிழ் பாடலை இயற்றிய விடுதலை போராட்ட வீரர் தியாகி விஸ்வநாத தாஸின் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மதுரை திருமங்கலத்தில் அன்னாரது நினைவில்லத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
தேசபக்தி பாடல்கள் மற்றும் நாடகத்தின் மூலமாக மக்களிடம் தேசப்பற்றை ஊக்குவித்த அவர் நாட்டின் விடுதலைக்காக 29 முறை சிறை சென்றவராவார். திருச்சி மணப்பாறையை அடுத்த மரவனூர் பெரிய குளத்தில் மீன்பிடி திருவிழா இன்று நடைபெற்றது. 3 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்ற இவ்விழாவில் அப்பகுதியை சேர்ந்த மக்கள் கட்லா, விரால், கெளுத்தி உள்ளிட்ட பல்வேறு வகையான மீன்களை பிடித்துச் சென்றனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக நெல்லை பாபநாசம் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 4 அடி உயர்ந்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததை தொடர்ந்து நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக 143 அடி கொள்ளளவு கொண்ட பாபநாசம் அணை ஒரே நாளில் 4 அடி உயர்ந்து 130 அடியாக உள்ளது. சேர்வலாறு அணை ஒரே நாளில் 7 அடி உயர்ந்து 142.12 அடியாக உள்ளது. மேலும் மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சேர்வலாறு அணையிலிருந்து தண்ணீர் திறக்கும் நிலை உள்ளது. எனவே அகஸ்தியர் அருவியில் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
கோவை மாவட்டம் ஆழியாறு கவி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் அங்கு குளிக்க தடை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள ஆனைமலை, வால்பாறை போன்ற பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. ஆழியார் கவியருவியில் நேற்று நள்ளிரவு முதல் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. தற்போது அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தொடர்ந்து சுற்றுலா பயணிகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீட்டிக்கப்படுவதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். அருவிக்கு வரும் நீரின் அளவு சீரான பின்பு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
கோவை பில்லூர் அணை நடப்பாண்டில் இரண்டாவது முறையாக நிரம்பியதை அடுத்து 14,000 கனஅடி தண்ணீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் முல்லை பெரியார் அணையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் நீர்வரத்தும் 3500 கனஅடியாக அதிகரித்துள்ளது. போலந்தில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் போலந்தின் ஆலன் வாஸ்னியுடன் இன்று மோதவுள்ளார். லண்டனில் நடைபெறும் ATP tennis ஆடவர் இரட்டையர் தகுதி சுற்றின் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா பெல்ஜியத்தின் சாண்டோ கில்லி இணை பிரிட்டன் இணையை இன்று எதிர்கொள்கிறது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பை முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வரும் 20ஆம் தேதி லண்டன் லீட்ஸில் தொடங்க உள்ளது. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது போட்டி அடுத்த மாதம் 2ஆம் தேதி பர்மிங்ஹாமில் நடைபெறும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா சைப்ரஸ் நாடுகளுக்கிடையிலான நட்புறவு புதிய உச்சங்களை எட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்த 90 நாட்களில் பேரிடர் மேலாண்மை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் 8 லட்சம் விவசாயிகளுக்கு கார், குறுவை, சொர்ணவாரி சாகுபடி திட்டத்தின் கீழ் சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
திருவண்ணாமலை நந்தன் கால்வாய் திட்டத்தை செயல்படுத்த முதல் கட்டமாக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் சுமித் நாகல் ஆலன் வாஸ்னியை இன்று எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.